பாட்டாளி மக்கள் கட்சியில் இதுவரை முப்பத்தி ஓரு புதிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஒன்பது மாவட்ட தலைவர்களை நியமித்து அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அதிரடி நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளார். பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே மோதல் வலுத்துள்ள நிலையில் இருவரும் தங்கள் ஆதரவாளர்களுடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தி வருகின்றனர். பாமகவை பொறுத்தவரை நூற்றி எட்டு மாவட்ட செயலாளர்கள், நூற்றி எட்டு மாவட்ட தலைவர்கள் உள்ளனர். அன்புமணிக்கு ஆதரவு தெரிவித்த மாவட்ட செயலாளர்களை நீக்கி புதிதாக முப்பத்து ஓரு மாவட்ட செயலாளர்களை கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் நியமித்துள்ளார். புதிதாக ஒன்பது மாவட்ட தலைவர்களையும் நியமித்துள்ளார். இந்நிலையில் டாக்டர் ராமதாஸ் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி மற்றும் மாநில வன்னியர் சங்க நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் கோபு தலைமையில் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கட்சி நிறுவனருடன் தனியாக ஆலோசனை நடத்தினர். இதில் கட்சியின் சட்ட திட்டங்கள், பொதுக்குழுவை கூட்டுவது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக அக்கட்சியினர் தெரிவித்துள்ளனர். இஸ்லாமியர்களின் தியாக திருநாளான பக்ரீத் பண்டிகை வரும் ஏழாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதற்காக ஆடு மாடுகளை பலி கொடுத்து உறவினர்கள் ஏழைகளுக்கு இறைச்சி தானம் அளிப்பது வழக்கம். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சென்னை மாதவரம், புழல், காவாங்கரை, புளியந்தோப்பு, தாம்பரம், அடையாறு, பல்லாவரம் உள்ளிட்ட சென்னை முழுவதும் ஆட்டு சந்தை களை கட்ட ஆரம்பித்துள்ளது. மாதவரத்தில் கூடிய சந்தையில் ராய்ப்பூர் உள்ளிட்ட வட மாநிலங்களில் இருந்தும் தமிழகத்தின் மதுரை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மாதவரத்தில் நேற்று தொடங்கிய சந்தையில் முப்பது முதல் ஐம்பது கிலோ வரை உள்ள வெள்ளாடுகள் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் முதல் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை விலை போயின. தமிழகத்தில் உணவு தயாரிப்பில் ஈடுபடுவோர் மற்றும் விற்பனை செய்வோருக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி அனைத்து உணவு வணிகர்களும் இணையதளத்தில் விண்ணப்பித்து உணவு பாதுகாப்பு உரிமம் அல்லது பதிவு சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். அனைத்து உணவு வணிக நிறுவனங்களில் பணியாற்றும் தொழிலாளர்கள் டைபாய்டு மற்றும் மஞ்சள் காமாலை உள்ளிட்ட நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி செலுத்தி மருத்துவ தகுதி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். உணவு வணிக நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் தண்ணீரை பகுப்பாய்வு செய்து வைத்திருக்க வேண்டும். உணவுப் பொருட்களில் ஈக்கள், பூச்சிகள் மொய்க்காத வகையில் கண்ணாடி பெட்டியில் மூடி காட்சிப்படுத்த வேண்டும். சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எண்ணெயை ஒரு முறை மட்டுமே சமைக்க பயன்படுத்த வேண்டும். நியூஸ் பேப்பர் போன்ற அச்சிட்ட காகிதங்களில் உணவுப் பொருட்களை பரிமாறவோ பொட்டலமிடவோ கூடாது. உணவை கையாள்வோர் கையுறை, தலைமுடி கவசம் போன்றவற்றை தவறாமல் அணிய வேண்டும் என்றும் சிக்கன், பஜ்ஜி, கோபி மஞ்சூரியன் உள்ளிட்ட உணவு வகைகளில் செயற்கை நிறமிகள் சேர்க்கக்கூடாது. உணவகங்களில் உணவு பரிமாற வாழை இலை அல்லது அனுமதிக்கப்பட்ட பார்ச்மெண்ட் பேப்பர், அலுமினியம் வாயில் மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும், பொட்டலமிட்ட உணவுப் பொருட்கள் கொள்முதல் மற்றும் விற்பனையின் போது இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணைய உரிமை எண்ணுடன் கூடிய முழுமையான லேபிள் விவரங்கள் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், உணவு கடைகளில் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றாமல் உணவு விற்றாலோ தயாரித்தாலோ உணவு கடைகளின் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுடன் கடையின் உரிமமும் ரத்து செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பொது சுகாதாரத்தை மோசமாக பாதிக்கும் டாஸ்மாக் கடைகளை நிறுவுவதற்கு பதிலாக மதுவிலக்கை படிப்படியாக அமல்படுத்தப்படுவதை மக்கள் நல அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை அறிவுறுத்தியுள்ளது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் பொதுநல மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். அதில் திண்டுக்கல் திருச்சி சாலையில் டாஸ்மாக் கடை உள்ளது. பள்ளி செல்லும் மாணவர்கள் மற்றும் சாலையை பயன்படுத்துவோருக்கு மது அருந்துவோரால் இடையூறு ஏற்படுகிறது. எனவே கடையை மூட உத்தரவிட வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். டெல்டா மாவட்டங்களில் காவிரி நீர்வழி தடங்களை தூர்வாரும் பணியை இரண்டு நாட்களில் முடிக்க எழுநூறு ஒப்பந்ததாரர்களுக்கு நீர்வளத்துறை கெடு விதித்துள்ளது. அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்று எழுதியிருந்ததை அதிமுக ஆட்சியில்தான் நீக்கினர் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். இது குறித்த அவரது செய்தியாளர்களான சந்திப்பில் அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு என்று எழுதியிருந்ததை நீக்கியதாக சர்ச்சை ஏற்படுத்துகின்றனர். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் ஜெயலலிதா முதல்வராக இருந்தார். அப்போது அவர் துவக்கி வைத்த அரசு பேருந்துகளில் அரசு போக்குவரத்து கழகம் என்றே இருந்தது. அந்த சமயத்தில் தான் தமிழ்நாடு என்று எழுதுவதை நிறுத்தியுள்ளனர். அதன் பின் அந்த நடைமுறையே தொடர்கிறது. ஆனால் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பின் புதிய செய்தி போல் தேவையற்ற சர்ச்சையை ஏற்படுத்துகின்றனர். அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து சேவை நிறுத்தப்பட்ட இடங்களுக்கு தற்போது வரை அரசு பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மெட்ராஸ் மாகாணம் என்று இருந்ததை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றிய அண்ணாதுரையின் பிள்ளைகள் நாங்கள். இது குறித்து எங்களுக்கு யாரும் பாடம் நடத்த வேண்டாம் என்றும், கடந்த ஆட்சியில் செயல்படுத்திய ஒரு நடைமுறையை மாற்ற வேண்டாம் என்பதற்காக அப்படியே விட்டுவிட்டோம். அதனால் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டை காணாமல் செய்துவிட்டனர் என வதந்தி பரப்புவதை நிறுத்த வேண்டும். கடந்த காலங்களில் இயக்கப்பட்ட பேருந்துகள் குறித்த தகவல்களை எடுத்து இஷ்டத்திற்கு செய்தியாக்குகின்றனர். இந்த இதை தவறு என அரசின் தகவல் சரிபார்க்கும் குழு கண்டறிந்து சொல்லியுள்ளது என்றும் அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றே பாகிஸ்தான் விரும்புகிறது என்றும் பாகிஸ்தான் வெளியுறவுத்துறை அமைச்சர் இஷாக் தார் தெரிவித்துள்ளார்.